Taste Daily. Taste the Daily.
Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு கால்நடை மருத்துவமனையில் தெருநாய்களுக்கான நவீன கருத்தடை மையம் அமைக்கும் பணியை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் துவக்கி வைத்தார். கோபி நகர பகுதிகளில் சுற்றித் திரியும் தெருநாய்களால் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் வரை பாதிக்கப்படுகின்றனர். இதனால் தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இதனையடுத்து அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கோபி கால்நடை மருத்துவமனையில் தனியார் நிறுவனத்தின் பங்களிப்புடன் நவீன கருத்தடை மையம் அமைக்கும் பணியை துவக்கி வைத்தார்.
நீலகிரி மாவட்டத்தில் ஒரே ஆண்டில் 9513 நாய்கள் கடித்து சிகிச்சை பெறுகிற நிலை இருக்கிறது என்பதை பத்திரிகையின் வாயிலாக நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே ஓராண்டில் 3 தொகுதிக்குள்ளே இவ்வளவு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், பரந்து விரிந்திருக்கிற நம்முடைய தொகுதியில் இது போன்ற இன்னல்கள் இடர்பாடுகள் ஏற்படக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் இந்த பணிகளை நாங்கள் சீரோடும் இன்று காலை நல்ல நாளிலே இங்கே துவங்கப்பட்டிருக்கிறது.